காங்கேயம் காலை ட்ராக்டர்ஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மாருதி சுசுகியுடைய ஆம்னி வேன் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை ட்ராக்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்குங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலவங்களுக்கு வந்த உடன உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மாருதி சுசுக்கியுடைய ஆம்னி வேன் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க ஃபியூல் டைப் வந்து பெட்ரோலுங்க ஓனர் ரெண்டு ஓனர் வண்டி வண்டியுடைய இன்சூரன்ஸ் வந்து லைவில்தாங்க இருக்குது டிஎன் முப்பத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க வண்டி தெளிவு ஓனர் கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க மூணு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் பொள்ளாச்சியில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விளாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க மாருதி சுசுக்கியுடைய ஆம்னி வேன் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றோ நீங்களும் நம்மளுடைய கங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயும் காலை டிராக்டர் சேனலும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்க மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க நன்றி நண்பர்களே